இனிய வணக்கம். நான் உங்கள் Madurai Ramakrishnan. நம்ம பழமையான ஆலயங்களையும் புராதனமான ஆலயங்களையும் கிராமப்புற தேவதைகளையும் வித்தியாசமான வழிபாட்டு முறைகளையும் கண்டுபிடித்து அதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அந்த வகையில் தென்பண்ணை ஆற்றங்கரைக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டம் அருகே இருக்கக்கூடிய இரும்பத்தூர் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு சிவசக்தி அம்மன் சமேத மாதேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும். இந்த ஆலயம் சுமார் 200 வருடங்கள் பழமையான ஆலயம் என்றும், இது இந்த ஊர் கிராமத்து மக்கள் வழி வழியாக வழி வழியாக தாங்கள் வணங்கிய ஆலயம் என்றும் கூறுறாங்க. சார், கேரளாவில் நாராயண குரு என்ன பண்ணுறாருன்னா, பெரிய சிவாலயங்கள், ஆகம விதிப்படி இருந்த சிவாலயங்களில் தாழ்த்தப்பட்டவர்களை உள்ளே அனுமதிக்க முடியாது என்று சொன்னபோது நாராயணகுரு தனியாக ஒரு ஆலயம் ஆரம்பித்து, சிவாலயம் ஆரம்பித்து, இது எல்லோருக்கும் பொதுவான ஆலயம்னு சொன்னார். எல்லாருமே வரலாம்ப்பா, உயர்ந்தவர் வர்றாங்க, உயர்ந்தவர்னு சொல்லக்கூடிய நீங்களும் வாங்க, அவங்களும் வாங்க, எல்லாருக்குமே ஆலயம் என்பது பொதுவானது என்று சொன்னவர் நாராயணகுரு. அந்த வகையில் ஆகம விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு கோயிலாக, எல்லோரும் வந்து வணங்கக்கூடிய கோயிலாக, கிராமத்து மக்களின் பாமர தெய்வமாக சிவபெருமான் இருக்கிறார் என்று காட்டக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இங்க பாம்பு புற்றை இந்த ஆலயத்துல இன்றைக்கும் நீங்க பார்க்க முடியும். சர்பத்தினுடைய புற்று இந்த ஆலயத்துல இருக்கு. என்ன பார்த்தோம்னா, தண்ணி பக்கத்துல எப்பயுமே சர்பத்தினுடைய புற்று இருக்குங்க. சிவபெருமானுடைய தலையில கங்கை வர்ற மாதிரி வச்சிருப்பாரு, கழுத்துல பாம்பு இருக்கும். என்ன அர்த்தம்னா, கங்கை எங்கெல்லாம் இருக்கிறதோ, கங்கைனா தண்ணீர், தண்ணீர் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்க பாம்பினுடைய அருள், சர்பத்தினுடைய வாசம் இருக்கும்னு காட்டும் வகையில் தென்பண்ணை ஆறு, இங்க கங்கையாக தென்பண்ணை ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த தென்பண்ணை ஆற்றங்கரையில் சிவனினுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு போல இந்த பாம்பு புற்று, சர்ப புற்றை இங்க பார்க்க முடியும். தமிழினுடைய ஜெனட்டிக்கல் சயின்ஸ் சொல்கிறோம் இல்லையா? இப்போ இந்த பாம்பு புத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலை வச்சுருப்பாங்க. இந்த சிலை என்ன பார்த்தோம்னாங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணையும் போது, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணையும் போது எக்ஸ் குரோமோசோம் ஒய் குரோமோசோம் என்று இரண்டு குரோமோசோம்கள் ஒன்றாக இணைகிறது. இப்படி எக்ஸ் குரோமோசோமும் ஒய் குரோமோசோமும் இணையும் போது உயிர்கள் உருவாகிறது. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இப்படியான உயிர்கள் உருவாகிறது. இதுதான் உலகத்தினுடைய இயக்கம் என்று பொட்டு வைத்தது போல ஒவ்வொரு இடத்திலும் பொட்டு வைத்து காத்திருக்கிறார். இதுதான் வந்து உலகத்தினுடைய இயக்கம்னு. ஒரு ஆணும் பெண்ணும், ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இப்படி ஒன்று இன்னொன்றோடு இணைந்து மூன்றாவதாக ஒன்றை உருவாக்குவதே இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கம் என்று காட்டும் வகையில் டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் சொல்றோம் இல்லையா, இந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சராக அந்த காலத்தில் இந்த வடிவமைப்பை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த கோவில் முழுக்க முழுக்க இப்படியான ஒரு கிராம வழிபாடு இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த கோயில் அமைந்திருப்பது இன்னும் சிறப்பம்சம். ஆகம விதிகள் எல்லாம் இருக்கக்கூடிய கோஷ்ட விக்கிரகங்களோ, தட்சிணாமூர்த்தி சன்னதி, துர்க்கை அம்மன் சன்னதி, 63 நாயன்மார்கள் சன்னதி என்று எந்த சன்னதிகளும் இல்லாமல் கிராம மக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்துவிட்டு தங்கள் முன்னோர்கள் சிவலோக பிராப்தி அடைய வேண்டும், இறைவனிடம் சேர வேண்டும் என்று நினைத்து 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 உருகக்கூடிய ஒரு ஆலயமாக, கிராமத்து ஆலயமாக, கிராமத்து தேவதையாக சிவபெருமான் இங்க இருக்கக்கூடிய பாமர மக்களுக்கும் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார்.
மணிவாசக பெருமான் சொல்லுவார், புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லா மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தான் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடு உற்றேன்வார். அப்படி வீடு என்றால் முக்தி என்று அர்த்தம். அப்படி புல்லாக பூடாக புழுவாக மரமாக பிறந்த மனிதனை முக்தி அடைய வைக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த மாதேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது. அப்படி முன்னோர்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆற்றங்கரைக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய சிவசக்தி சமேத மாதேஸ்வரர் இந்த ஆலயத்தில் கிராமத்து மக்கள் தங்களுடைய வழிபாட்டு முறைகளை கொண்டாடும் வகையில் இந்த கிராமத்து தேவதையாக சிவபெருமான் மக்களுக்கு அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். முக்தி நெறி அறியாத மூத்தரோடு முயல்வேனை பத்தி நெறி அறவித்து பலவினைகள் பார்க்கும் வண்ணம் சித்தமலம் நீக்கி சிவமாக்கி எமையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் யார் தருவார் அச்சோவேன்னு கேட்பாருங்க மணிவாசக பெருமான். அப்படியாக பாவப்பட்ட மனிதர்களுக்கு முக்தி தரும் இறைவனாக சிவபெருமான் விற்றிருக்கிறார் என்று காட்டும் வகையில் இந்த கிராமத்து மக்களினுடைய காவல் தெய்வமாக, நம்பிக்கை நாயகனாக, இந்த கிராமத்து மக்களினுடைய வாழ்க்கையை கரை சேர்க்கும் தோணியாக அருள்மிகு மாதேஸ்வரர் அவர்களுடைய அருளால் அத்தனை கிராமத்து மக்களும் ஒரு நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை பயணத்தை பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
சாமி பூஜை வந்து மாங்கல்ய பூஜை, பரிகார தோஷம், நாகதோஷம், சிவா தோஷம், அது இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கழிச்சிட்டு போகிறாங்க.
இங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்றாங்க இந்த ஆத்தங்கரையில?
ஆத்தங்கரையில் இறந்தவங்களுக்கு தோஷம் திரி கொடுக்கறது. அது ஆடி மாதம், தை மாதம், புரட்டாசி இது மாதிரி நாளில் மெயின் அமாவாசையில் வந்து திரி கொடுக்குறாங்க.
இந்த கோயில் எவ்வளவு வருஷம் பழமையானதுங்க?
இந்த கோயில் ஒரு 200 வருஷம் பழமையானது.
யார் கட்டினாங்க என்ன தெரியுமா?
1800ல் கட்டினது.
யார் கட்டினாங்க என்ன தெரியுமா?
அது ஆண்டி கவுண்டர் கட்டினதுங்க.
ஆண்டி கவுண்டர் இப்போ இந்த ஊர் மக்கள் இந்த கோயில்ல என்னென்ன பூஜைகள் பண்றாங்க, என்னென்ன வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க கோயிலுக்கு?
இது தேங்காய் பழம் பூஜைங்க, நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், நெய் தீபம் ஏற்றுறாங்க, எண்ணெய் தீபம், அபிஷேக பூஜை எல்லாம் நடக்குதுங்க.
இங்க ஆடு மாடு இதெல்லாம் இருக்கா இல்லையா?
ஆடு மாடு வந்து வேண்டுதலுக்கு வந்து விட்றாங்க.
ஆடு மாடுகள்லாம் இங்க
வேண்டுதலுக்கு கும்மிடிக்கு விட்றவங்க விட்றாங்க, வேண்டுதலுக்கு விட்றாங்க.
வேண்டுதலுக்காக வந்து விடுறாங்க.
விட்றாங்க.
வேற என்னென்ன பூஜைகள் இங்க நடக்குது? விளக்கேற்றுறது அந்த மாதிரி என்னென்ன பிரதோஷம்?
விளக்கு ஏற்றுறது, நெய் தீபம் ஆராதனை நடக்குது. அவங்கவுங்க தனித்தனியாக வந்து ஏற்றுறவங்க வந்து ஏற்றிட்டு போகிறாங்க.
நன்றிங்க. அவங்க
கோயிலோட சிறப்பு வந்து ஆடி மாதம் 18ஆம் தேதி தான் பூஜைங்க. மற்றபடி வந்து இந்த தவசம் கொடுக்கறது, இந்த காரியம் பண்ணுறதுக்கு, குளிக்கிறதுக்கு அந்த 5 நாள் குளிச்சுட்டு வரதுக்கு, 12 நாள் இது மாதிரி குளிக்கிறதுக்கு வரவங்க தான் சிறப்பான பூஜை இது. வேறு எதுவும் அது அதிகமாக பூஜை கிடையாதுங்க. பிரதோஷம் இது பௌர்ணமி, சித்திரை மாதம் 1ஆம் தேதி இந்த மாதிரி பிரதோஷம் பண்ணுறாங்க.
இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்?
என்னங்க, இதான் ஆடி மாதம் 18க்கு தான் விசேஷம்.
என்ன விசேஷம் இந்த கோயில்ல?
ஆடிப்பெருக்கு சிறப்பான பூஜை.
அவ்வளோதான், ஒரு நாள் மட்டும்தான் விசேஷம்.
டெய்லி வந்து சாமி கழுவி பூஜை பண்ணுறாங்க, பூ மாலை போட்டு, அவ்வளோதான்.
அபிஷேகம் ஆராதனை நடக்குதுன்னு.
அவசியம் ஆராதனை நடக்குது. அதாவது வந்து வேண்டின்னு போகிறாங்க, மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா, மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா வேண்டிட்டு போகிறாங்க. வேண்டின்னு போயிட்டு மாடு வந்து புடிச்சிட்டு வந்து விட்றாங்க. அதுக்கு அவங்க எதனா கும்பிடிக்கன்னா வந்து கும்பிடி காணிக்கை செலுத்துகிறாங்க. இது எதோ குழந்த வரலன்னு போட்டு வந்து வேண்டிட்டு போகிறாங்க. அது குழந்த பிறக்குதுன்னு போட்டு இது செய்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இந்த கோயிலுடைய பழமை வந்து ஒரு 200 வயசு பழமையான கோயில். இப்போதைக்கு இதை புதுப்பிச்சுன்னு இருக்குங்க. நிறைய பேர் இந்த தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் 2 மாவட்டமும் ஆற்றுக்கு துக்கத்துக்கும் முழங்குறதுக்கு வராங்க. மீதி காலையில் அருள் வேண்டியவங்க 2 பேர் ஒரு பேர் வந்து கொண்டே இருக்கிறாங்க.
கோயில்ல என்னென்ன பூஜைங்க நடக்குது?
டெய்லி பூசை தாங்க, காலையில் மாலையில் பூசை, பிரதோஷ பூசை.
சிவராத்திரி.
ஆடி மாதம் 18க்கு பெரிய திருவிழா. ஆடி மாதம் 18க்கு அதிகமான கூட்டம் கூடுதுங்க. ஆடிப்பெருக்கு திருவிழா. நன்றி.
இப்படி பழமையான ஆலயங்களையும் வித்தியாசமான வழிபாட்டு முறைகளையும் நமக்கு தெரிந்த ஆலயங்களில் தெரியாத செய்திகளையும் பற்றி மேலும் பல விஷயங்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து தேசாந்திரி விளாக்ஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டுகளிங்க. நன்றி, வணக்கம்.